Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம தங்கச்சி வீட்டு ஆட்டு பண்ண பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நண்பர்களே ஆட்டுக்கு போட்ட ஷெட்டு. இந்த ஷெட்டு போடுறதுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆயிடுச்சு. ஏற்கனவே சில பொருட்கள்லாம் நம்மக்கிட்ட இருந்தது. அதனால தான் இவ்வளோ கம்மியிலேயே நம்ம ஷெட்டு போட முடிஞ்சுது. எல்லா பொருட்களும் நம்ம புதுசாக வாங்குற மாதிரி இருந்தால் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் ஆயிருக்கும். ஏன்னா அட்டை, பைப்பு, தூணு எல்லாம் நிறுத்துறதுக்கு அவ்வளோ காசு ஆயிடும். ஆடுகளுக்கு தீவன பயிர் நறுக்கி போடுறதுக்காக இந்த மிஷின் வந்து இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்காங்க. இந்த மிஷின் வாங்கினது கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தட்டு போடுற உள்ளே பார்த்தீங்கன்னா பேரல் பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. இந்த மாதிரி 3 இருக்கிறது வாங்கினது ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. ஏன்னா இதில் வச்சாலே போதும், அதுவே தட்டை உள்ளே இழுத்துக்குது. இதுவே 2 ரோலர் இருக்கிற மாதிரி மிஷினும் இருக்குது. அந்த மாதிரி மிஷின் வாங்கினோம்னா நம்ம தட்டை உள்ளே வச்சோம்னா இழுக்காது, நாம உள்ளே தள்ளுற மாதிரி ஆகிடும். இங்கே பார்த்தோம்னா இந்த மிஷின்லேயே 2 HP மோட்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சேஃப்டி விஷயத்தில் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. எங்கேயும் நம்ம கையை மாட்டாத அளவுக்கு நல்லா சேஃப்டியாக எல்லா பக்கமும் அடைச்ச மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே வந்து பிளேடு சுத்தம் மிஷின் ஓடும்போது, அப்படி ஓடும்போது நம்ம கையை தெரியாதபடி மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அதுக்கு வலை அடிச்சிருக்கிறாங்க. இந்த மிஷின் வழியாக நறுக்கி வெளியே வர தட்டுமே பார்த்தோம்னா எல்லாமே ஒரே சீரான அளவில் வெட்டி வெளியே வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த தட்டு நறுக்குனது பார்த்தோம்னா இந்த சோவையும் இந்த தண்டும் ஒரே அளவு சைஸ்ல தான் நறுக்கி இருக்கு. இந்த தண்டுமே பார்த்தோம்னா சுமார் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி இருக்குது. இந்த சைஸ்ல வெட்டினாதான் ஆடுகள் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா வசதியா இருக்கும். இதை விட பெருசா போயிடுச்சுன்னா ஆடுகள் எடுத்து கடிக்க முடியாது. இந்த மிஷின் மூலியமா நறுக்கி வெளியே வர தட்டு ஆடுகளுக்கு மட்டும் இல்லாம மாடுகளுக்கும் இதை எடுத்து நம்ம கொடுக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஆட்டு ஷெட்டோட வெளிப்புறம் இந்த மாதிரி வந்து ட்ரம்மு கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ரம்மில் தான் ஆடுகளுக்கு தீனி போடுவாங்க. இது பாத்தீங்கன்னா ஆடுகள் உள்ள இருந்து வெளியே தலையை விட்டு சாப்பிடும். இந்த மாதிரி தீனி போடுற ட்ரம்மை வெளியே வைக்கிறது ரொம்பவே நல்லது நண்பர்களே. உள்ள நாம வச்சுட்டோம்னா ஆடுகள் இது மேல காலை வச்சு புழுக்க போட்டு தேவையில்லாத நிறைய வேஸ்டேஜ் ஆயிடும் தீவனம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம நறுக்கி போட்டிருந்த தட்டுல இருந்து கொஞ்சமா அள்ளி கொண்டு போய் நான் ஆடுகளுக்கு வைக்கிறேன் பாருங்க. ஆடுகள் எவ்வளவு அருமையா இதை விரும்பி சாப்பிடுதுன்னு நீங்களே பாருங்க. நாம இந்த தீவனத்தை எடுத்துக்கிட்டு போறதை பார்த்த உடனே ஒரு ஆடு ரெடியா நிக்குது. அதுகிட்ட போட்ட உடனே மீதி இருக்கிற மற்ற ஆடுகளும் வேக வேகமா படுத்திருந்த ஆடுகள் எல்லாமே எந்திரிச்சு ஓடி வந்துருச்சிங்க. இந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில ஆடுகள் வச்சிருக்கவங்க எல்லாரும் இந்த மாதிரி தட்டு நறுக்கிற மிஷின் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது நண்பர்களே. ஏன்னா இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் நமக்கு. இங்க நம்ம தங்கச்சி வீட்டில் ஒரு 30ல இருந்து 40க்கு மேல எண்ணிக்கையில ஆடுகள் இருக்கும். இதுக்கு முன்னாடி எங்க தங்கச்சி வீடும் அவங்க மச்சாண்டார் வீடும் கூட்டு குடும்பமா தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேர்த்தோடைய ஆடும் ஒரே இடத்துல பரன் மேல ஒரு ஷெட்டு நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். அந்த மாதிரி பரன் மேல இருக்கிற ஷெட்டில் தான் இந்த ஆடுகள் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் 2 பேரும் தனியா பிரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த ஷெட்டு அவங்க மச்சாண்டார் வீட்டுக்கு போயிடுச்சு. அதனாலதான் இவங்க இந்த ஷெட்டை இப்ப புதுசா அமைச்சிருக்கிறாங்க. இவங்களும் பரன் மேல அமைக்கலாம் அப்படிங்கிற ஐடியால தான் இருந்தாங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் செலவு அதிகம் ஆகுங்கிறதுனால தான் இந்த மாதிரி கீழே வச்சு அமைச்சிட்டாங்க.
18.
ஹை, ஆடுகள் வாங்கிட்டு போறதுக்காக வியாபாரிகள் நம்ம ஷெட்டுக்கே நேரில் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட மொத்தம் இன்னைக்கு 3 ஆடுகள் நாங்கள் விற்பனை பண்ணியிருக்கிறோம். ஆடுகள் ஏற்கனவே அடைச்சி வச்சிருந்த இடத்துல இருந்து எல்லா ஆடுகளையும் ஒன்னொன்னா நம்ம திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு தடுப்பு மாதிரி அமைச்சிருக்கோம். இந்த இடத்துல எல்லா ஆடுகளும் இங்கே வந்து அடைஞ்சிக்கும். ஆடுகள் நைட்டில் மட்டும்தான் அந்த ஷெட்டில் நாங்கள் அடைச்சி வச்சிருப்போம். பகல் நேரத்தில் எல்லா ஆடுகளையும் திறந்து விட்டு இந்த மாதிரி வெட்ட வெளியில் இருக்கிற இந்த ஷெட்டுக்குள்ளே தான் விட்டுருப்போம். மறுபடியும் நல்லா வெயில் ஏறுற டைமில், வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்கிற டைமில் தான் மறுபடியும் ஆடுகளை கொண்டு போய் நிழல்ல கட்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விற்ற 3 ஆடையும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டாங்க. அது கூடவே இன்னொரு ஆடையும் விற்றுட்டாங்க. இந்த ஆடுகள் உயிர் எடையாக நம்மக்கிட்ட எடுக்கிறது 1 கிலோ வந்து எவ்வளோக்கு எடுக்கிறாங்க தெரியுமா? 350லேருந்து 370 ரூபாய் இந்த ரேஞ்ச் அளவில் தான் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இதுவே நம்ம கடையில் போய் 1 கிலோ ஆட்டுக்கறி வாங்கினோம்னா கிட்டத்தட்ட 750 ரூபாய் 800 ரூபாய் அளவில் விற்கிது. கிராமப்புறங்கள்லேயே அவ்வளோ ரேட்டில் விற்கிது. இதுவே நகரப்புறங்களில் பார்த்தோம்னா இன்னும் விலை அதிகமாக இருக்கும். சென்னையில் பார்த்தோம்னா 1 கிலோ ஆட்டுக்கறி 1000 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. ஆடுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியில் இருக்கிற இந்த ஷெட்டுக்குள்ளே அடைச்சிட்டு எல்லா ஆடுகளுக்கும் இப்போ லிவர் டானிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னோட பையனும் துரு துருன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கான். என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். முதல்ல குட்டி ஆடுகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த டானிக் கொடுக்குறோம். இந்த டானிக் கொடுக்கறது பார்த்தோம்னா சிரஞ்சி இருக்குது இல்லைங்க, அந்த சிரஞ்சி வழியாக தான் நாங்கள் இந்த டானிக் ஆட்டுக்குட்டிகளுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த மெத்தடில் ஆட்டுக்குட்டிகளுக்கு நம்ம டானிக் கொடுத்தோம்னா கொடுக்கறது ரொம்பவே ஈஸி நண்பர்களே. இந்த குட்டிகள் எல்லாமே பால் குடிக்கிற குட்டிங்கிறதுனால அதுவே நம்ம எந்த சிரமமும் இல்லாமல் குடிச்சிக்குது. இந்த குட்டிகள் எல்லாமே பாட்டில் பால் குடிக்கிறதுனால இப்போ நமக்கு பால் தான் கொடுக்குறாங்க போல இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிடுது பாருங்க இந்த டானிக்கை. இந்த மாதிரி லிவர் டானிக்கை நம்ம ரெகுலர் இன்டர்வலாக ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்கறது ரொம்பவே நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய ஆடுகளுக்கு கொடுக்குற லிவர் டானிக் பார்த்தோம்னா இந்த கம்பெனியில இருந்து தான் வாங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த can 5 litre can. இந்த கேனோடைய ஸ்டிக்கர்லேயே பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆடுகள், மாடுகள், அப்புறம் கோழிகளுக்கு கூட இந்த டானிக் நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க.
இந்த டானிக் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இந்த கலரில் தான் இருக்கும் நண்பர்களே. ஒரு மாதிரி அப்படியே லைட் ப்ரௌன் கலர் மாதிரி தான் இருக்கும். இந்த டானிக்கோடைய சுவை நல்லா இனிப்பு சுவையில தான் நண்பர்களே இருக்கும். அதனால தான் ஏற்கனவே நம்ம கொடுத்த டானிக்கை இந்த குட்டிகள் எல்லாமே நல்லாவே விரும்பி குடிச்சுது. இந்த டானிக்கை முதல்ல ஆட்டுக்குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இங்கே பெரிய ஆடுகள்லாம் இருக்குது. இந்த ஆடுகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த டானிக் கொடுக்கறது ரொம்பவே சுலப நண்பர்களே. ஏன்னா அது எல்லாமே பாட்டில் பால் குடிக்கிறதுனால பால் தான் கொடுக்க வராங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்து குடிச்சிரும். இதுவே இந்த டானிக்கை பெரிய ஆடுகளுக்கு கொடுக்கும்போது எதுவோ நமக்கு கொடுக்க வராங்கடோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாமே ஓடி போயிடும். இந்த மாதிரி காலை மேலே போட்டு அதுக்கப்புறம் வாயை புட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் டானிக் கொடுக்கணும். இந்த மாதிரி டைமில் பெரிய ஆடுகளுக்கு கொடுக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி சிரஞ்சு வச்சு நம்ம டானிக் கொடுத்தோம்னா அதுவும் ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சிரஞ்சு இல்லாமல் நம்ம ஒரு அவுன்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு இல்லை டம்ளரில் வச்சுக்கிட்டு நம்ம டானிக் கொடுத்தோம்னா அது ரொம்பவே கஷ்டம் நண்பர்களே. டானிக்கே கொடுக்க முடியாது, ஆடுகள் ஒழுங்காவே குடிக்காது, நிறையா வேஸ்ட் ஆகிடும். சில நேரத்தில் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஆடுகளுடைய வாயை நம்ம புட்டு விட்டு டானிக் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஆடுகள் தெரியாத நம்ம கையை பிடிச்சி கடிச்சு வச்சிரும், ரொம்பவே வலிக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் சிரஞ்சு வச்சுக்கிட்டு ஆடுகளுக்கு டானிக் கொடுக்குறோம். இதனால் வந்து ஆடுகள் நம்ம கையை கடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் யாராவது உங்கள் ஆடுகளுக்கு டானிக் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சிரஞ்சு வச்சு தான் கொடுப்பீங்களா இல்லை வேற ஏதாவது மெத்தட் ஃபாலோ பண்ணுவீங்களாங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. எல்லா ஆடுகளும் ஷெட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்படா நம்மளை திறந்து விடுவாங்க, நம்மளுடைய ஒரிஜினல் ஷெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆடுகளும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணது ஜனவரி மாதத்தில். ஏன்னா ஜனவரி மாதத்தில் வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பகல் நேரத்தில் அடிக்கிற வெயிலே நமக்கு உரைக்காது. அதனால தான் இந்த ஆடுகளை காலையில் கொண்டு வந்து இந்த ஷெட்டில் அடைச்சி வச்சதுக்கப்புறம் பகல் ஃபுல்லாக ஆடுகள் எல்லாமே இங்கேயே தான் இருந்தது. இப்போ நைட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தான் இந்த ஆடுகளை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த ஷெட்டில் அடைப்போம். இனிமேல் ஒவ்வொரு ஷெட்ல இருந்தும் ஆடுகளை நம்ம திறந்து விட வேண்டியதான். திறந்து விட்டதுக்கப்புறம் எல்லா ஆடுகளும் நம்ம கூடயே வருது.
ஆடுங்களாம் ஓடுது பாரு, ஓடுது ஓடுது ஓடுது.
இந்த ஆடுகள் எல்லாத்தையும் ஷெட்ல இருந்து அவுத்து விட்டதுக்கு அப்புறம் வேற எங்கேயும் ஓடிடக்கூடாது, நம்ம கூடயே வரணுங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா கையில் ஒரு குண்டானில் முத்து சோளத்தை போட்டு அதை குலுக்கணும்னா போதும், இந்த ஆடுகள் எல்லாமே வேற எங்கேயும் போகாமல் அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு நம்ம கூடவே ஓடி வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஆடுகளும் வந்து அதோடைய ஷெட்டில் அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொண்டு வந்த மக்காசோளத்தை கொஞ்சம் அப்படியே உள்ளே தூவி விட்டால் போதும், எல்லாமே அதை சாப்பிட ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் பெரிய லெவலில் ஆடுகளை வச்சு வளர்க்கும் போது இந்த மாதிரி கீழே ஆடுகளை வச்சு வளர்க்குறது கொஞ்சம் சிரம நண்பர்களே. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆடுகள் எல்லாமே நாங்கள் இங்கே கொண்டு வந்து அடைச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா கீழே எல்லாமே ஆடுகள் யூரின் விட்டு புழக்க போட்டு எல்லாமே இடமே நாஸ்தி பண்ணிடும். இதுவே நம்ம பரணை அமைச்சு பரனுக்கு மேலே ஆடுகளை விட்டு நம்ம வளர்த்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா ஆடுகள் விடுற யூரின் புழக்க எல்லாமே அந்த கேப் வழியாக கீழே விழுந்துரும். இதுவே இந்த மெத்தடில் ஆடுகளை, அதாவது நிறைய எண்ணிக்கையில் ஆடுகளை இந்த மாதிரி கீழே விட்டு நம்ம வளர்த்தோம்னா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா நமக்கு வேலை கொஞ்சம் அதிகமாயிடும் நண்பர்களே. ஏன்னா டெய்லியும் இந்த ஆட்டு ஷெட்டை நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும். அதுவும் போக ஆடுகள் எல்லா டைமும் இந்த ஷெட்டுக்குள்ளே கீழேயே நம்ம வச்சிருக்க முடியாது.
முழு நேரமும் நாம இந்த ஷெட்ல கட்டியிருந்தோம்னா எல்லா இடமும் யூரின் விட்டு நாசம் பண்ணி வச்சிடும். படுக்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு ஈரமாயிடும் ஷெட்டு. அதனால தான் நண்பர்களே நைட் நேரத்தில் மட்டும் ஆடுகளை இந்த ஷெட்டுக்குள்ள விட்டுட்டு பகல் நேரத்தில் கொண்டு போய் வெளியில தடுத்து வச்சிருக்கிற அந்த ஷெட்டுக்குள்ள கொண்டு போய் நாங்கள் ஆடுகளை விட்டுறோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய இளங்குட்டிகள் இருக்கு. இந்த இளங்குட்டிகளை எல்லாத்தையும் வெளியே விடாம தனியா அதுக்குன்னு ஒரு வலையமைச்சு அந்த வலைக்குள்ள தான் இந்த குட்டிகளை எல்லாத்தையும் விட போறோம். இங்க பாருங்க நண்பர்களே, இந்த குட்டி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அதோடைய உடம்புல பார்த்தோம்னா லைட்டா வெள்ளை கலர் நடுவுல இருக்குது. அது போக முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தோம்னா பிரவுன் கலர்ல இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி பெரிய எண்ணிக்கையில ஆடுகள் வச்சு வளர்க்குறீங்கன்னா அதை பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆடுகளை நீங்க இந்த மாதிரி கீழே விட்டு வளர்க்குறீங்களா இல்ல பரணமைச்சு அது மேல வச்சு வளர்க்குறீங்களாங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த கூண்டுக்குள்ள இருக்கிற குட்டிகள் எல்லாமே கொஞ்சம் பெரிய குட்டிகள். ஏன்னா இந்த குட்டிகள்லாம் பிறந்து கொஞ்சம் நாள் ஆகுது. அதனால இதை மட்டும் தனியா நாங்க அடைச்சி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பிறந்த இளங்குட்டிகளை எல்லாமே அடைக்கிறதுக்காக வேற ஒரு வலை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வலைக்குள்ள தான் சின்னங்குட்டிகளை எல்லாத்தையும் விட்டுருக்கோம். இது ரொம்ப இளங்குட்டி. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணது ஜனவரி மாதம். ஜனவரி மாசத்துல ரொம்பவே பனி அதிகமாக இருக்கும் நைட் நேரத்தில். அதே மாதிரி பனி காற்றும் அடிக்கும். அப்படி பனி காற்று அடிக்கும் போது இந்த குட்டிகளுக்கு அந்த காற்று ரொம்ப அதிகம் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு சேலை போட்டு மூடி இருக்கிறோம் இந்த வலையை. டெய்லியும் இந்த ஆடுகளை பராமரிக்கிற ரொட்டீன் இப்படி தான் இருக்கும் நண்பர்களே. நைட்டானா ஆடுகளை கொண்டு வந்து இந்த ஷெட்டில் அடைச்சி வச்சிருப்போம். பகலானா கொண்டு போய் வெளியில விடுவோம். மறுபடியும் நைட்டானா பிடிச்சிட்டு வந்து இங்கே விடுவோம். ஆடுகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஷெட்டில் அடைச்சிட்டு கொஞ்சமாக அதுகளுக்கு வந்துட்டு மக்காசோளத்தை தூவி விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சிவ்யா டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.